கோவை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் கலந்தாய்வு வரும் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு ஆகிய மூன்று தினங்கள் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் நிவர் புயல் காரணமாக ஆன்லைன் கலந்தாய்வு நாட்களை மேலும் மூன்று நாட்கள் நீட்டித்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி முதல் டிசம்பர் ஒன்றாம் தேதி கவுன்சிலிங் நடைபெறும் என பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்தது. இதன்படி பொது பிரிவினருக்கான கலந்தாய்வு இன்று துவங்கியது. இளங்கலை வேளாண்மை படிப்புகளுக்கான மூன்றாயிரத்தி நூறு இடங்களுக்கு பதினைந்தாயிரம் பேருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. குறுஞ்செய்தி மற்றும் இமெயில் மூலம் மாணவர்களுக்கு விவரங்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் இணைய வழியில் கல்லூரிகளையும் பாடப்பிரிவுகளையும் தேர்ந்தெடுக்கலாம். நவம்பர் முப்பதாம் தேதி முன்னாள் ராணுவ வீரர்களின் வாரிசுகள், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோருக்கும் டிசம்பர் ஒன்றாம் தேதி விளையாட்டு வீரர்களுக்கான கலந்தாய்வும் நடைபெறுகிறது. இதனைத் தொடர்ந்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாம் கட்ட கலந்தாய்வு நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது.
கலந்துக்கிறதுக்கு வந்து த தகுதியை பெறுவார்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க வந்து தன்னுடைய யூசர் நேம் பாஸ்வேர்டில் போய் அவங்க இப்போ அதை வந்து மறுபடியும் அவங்க வந்து மாற்றிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். இதை வந்து இந்த மூணு ஆறு நாட்கள்ல இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஒன்னாம் தேதி வரைக்கும் இந்த ஆறு நாள் வந்து எப்படி வேணும், ஏற்கனவே கொடுத்ததை விட இப்போ எப்படி அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத பண்ணணும். அந்த சாய்ஸ் கொடுக்கும்போது தன்னுடைய மார்க்குக்கு என்ன கிடைக்கும்னு அவங்க யோசிக்க.